கண்மணி அன்போட காதல புரிஞ்சுக்கிட்டு அன்ப ஏத்துக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணி நைட் ஃபுல்லா அன்போட ரூம்ல இருந்து தூங்கிட்டு வெளியில வர்றாங்க. இவன் கண்மணி அன்போட ரூம்ல இருந்து வெளியில வர்றத பார்த்த வெண்ணிலா, இவ எப்படி அன்போட ரூம்ல இருந்து வெளியில வருவா? ஒண்ணும் புரியலையே! அன்பும் கண்மணியும் மறுபடியும் சேர்ந்துட்டாங்களா? அப்படின்னு ஒரே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. உடனே கண்மணி கிட்ட போயிட்டு ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்றாங்க. என்ன உனக்கு? அப்படின்னு கண்மணி கேட்டதும், இங்க பாரு நீ எதுக்கு அன்போட ரூம்ல இருந்து வெளியில வர்ற? அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, நான் அன்போட ரூம்ல தூங்குனா உனக்கு என்னவாம்? அப்படின்னு கேட்டதும், என்ன கண்மணி சொல்ற? நீ தான் அன்ப வேண்டான்னு சொல்லிட்டு போனவ தானே? அப்படி இருக்கும்போது அன்போட ரூம்ல எப்படி நீ வந்த? அன்ப மறுபடியும் மன்னிச்சு ஏத்துக்கிட்டியா? அவர் அம்மாவுக்காக தானே எல்லாம் பண்றாருன்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ காதுல வாங்காம அன்ப மன்னிச்சு ஏத்துட்டு ஏத்துக்கிட்டியா? அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, இங்க பாரு உனக்கு எல்லாத்துக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது. கிளம்புறியா? அப்படின்ட்டு அ கண்மணி அங்க கிளம்பி போறாங்க. இத பார்த்துட்டு இருந்த அன்புக்கு சிரிப்பா இருக்குது. அந்த நேரத்துல அன்பு அங்க இருக்கிறத பார்த்துட்டு வெண்ணிலா, எதுக்காக அன்பு உங்க அம்மா சரியாகணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவ தான் உங்கள வேண்டாம் சொல்லிட்டு போயிட்டால்ல. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அவ எதுக்கு உங்க ரூம்ல வந்து தூங்கணும்? அப்படின்னு வெண்ணிலா கேட்டுட்டு இருக்காங்க. அன்பு இருந்துட்டு, ஏன் பொண்டாட்டி என்னுடைய ரூம்ல தூங்காம வேற எங்க தூங்க சொல்ற அவள? இங்க பாரு என் விஷயத்துல தலையிடாத. உனக்கு எத்தனையோ தடவ எடுத்து சொல்லிட்டேன். என் மனசு ஃபுல்லா கண்மணி தான் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா நீ புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் வந்து என்கிட்ட தொல்ல பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கரெக்ட்டா பாட்டியும் வர்றாங்க. ஏய் உனக்கு என்ன பிரச்சனை? என் பேரன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கடி அப்படின்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட நான் எதுவும் பேசுறதுக்கு தயாரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொன்னதும், இங்க பாரு உனக்கு என்ன பிரச்சனை? என் பேரனும் பேத்தியும் இந்த ரூம்ல தூங்குறது உனக்கு வயித்தெரிச்சலா இருக்குது போலக்கே. அப்படி வயித்தெரிச்சலா இருக்குன்னா நீ இந்த வீட்டை விட்டு போடி. என் பேத்தி இங்க தான் இருப்பா. என் பேரனோட ரூம்ல தான். அது கேட்கறதுக்கு நீ யாரு? அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, அவ தான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டால்ல. அங்க அன்பு ஏதோ அவங்க அம்மாவுக்காக இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அன் அம்மாவுக்காக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே உன் பாட்டி இருந்துகிட்டு, இங்க பாரு அவனும் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு அன்பா இருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். உங்க நீ தான் தேவையில்லாம இந்த வீட்ல ஒட்டுப்புழு மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு உன்ன விரட்டுறேன்டி அப்படின்னு வெண்ணிலாவ பாட்டி ஒரு அற அறையுறாங்க. உடனே வெண்ணிலா இந்த பாட்டிக்கு ஒரு முதல்ல முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.